Hello, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் வளர்ந்த கிறிஸ்தவர்களாய் இருக்கலாம், அல்லது புதிதாய் தேவனை தெரிந்தவர்களாய் இருக்கலாம். நாம் யாராய் இருந்தாலும் தேவனுடனே உண்டானதான ஒரு அனுதின ஐக்கியம் மிக அவசியமாயிருக்கிறது. The fellowship with Jesus every day is very necessary one. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காரணம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய கிருபையினாலே நம்முடைய பாவ மன்னிப்பை அடைந்த பொழுது உண்டான இரக்கங்கள், பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம், இவைகள் எல்லாம் நமக்கு தேவனுடைய அனுதின அனுபவத்திலே கொண்டிருக்கிற ஐக்கியத்தினாலே அவைகள் புதுப்பிக்கப்படுகிறதா இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நான் அனுதினமும் தேவனுடைய சமூகத்திலே வந்து காத்திருந்து வேத வசனத்தை தியானம் செய்து அவரோடு அந்த ஐக்கியத்தை நான் ஏற்படுத்தி கொள்ளாவிட்டால் இந்த சத்தியத்தினுடைய மகிமையும் மகத்துவத்தையும் நான் உணரக்கூடாதபடி என் கண்கள் கட்டப்பட்ட நிலைமையிலே நிதானமாய் தள்ளப்படும். நமக்கே அது தெரியாமல் போய்விடும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சமயத்துலதான் என்ன நடக்கும் சொன்னா சோதனைகள் வரும், பழைய மனுஷனுடைய சுவாபங்கள் தலையெடுக்க ஆரம்பிக்கும். அவைகள் எல்லாம் என்ன பண்ண ஆகணும்னு சொன்னா இந்த புதிய மனுஷனுடைய சுவாபத்தை எதிர்த்து போரிடும். பாவத்தை எதிர்த்து போராடத்தக்க பலன், தேவனை சேவிக்கத்தக்கதான அந்த வாஞ்சை இல்லாமலே போய்விடுகிறது. இது எதனால தெரியுமா? அனுதினமும் தேவனுடைய சமூகத்திலிருந்து அந்த பலனை பெற்றுக்கொள்ள தவறுகிறபடினாலே, நம்முடைய உள்ளான மனுஷன் புதுப்பிக்கப்படாதபடினாலே இவைகள் உண்டாகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சமூகத்துல நேரத்தை ஒதுக்கணும். காலையிலும் மாலையிலும் வேத வசனம் படிக்க, ஜெபத்துல காத்திருந்து தேவனை மகிமைப்படுத்த. அப்பதான் நமக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வளர்ச்சி வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட ஜெப நேரம் உண்டா? அந்த உள்ளான மனுஷனை தேவனுக்குள்ளே பலப்படுத்தி புதுப்பித்துக் கொள்ள நீங்கள் வசனத்தை தியானித்து ஜெபித்து தேவனை ஆராதிக்கிற ஒரு தியானம் நேரம் உங்களுக்கென்று உண்டா? இயேசு சொன்னார், மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலே 28, 29, 30 வசனங்களிலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். 30வது வசனம், என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்று சொன்னார். அப்ப தேவன் என்ன விரும்புகிறாரு? நம்ம அனுதினமும் அவரிடத்துல கடந்து போய் அந்த பலனையும் சத்துவத்தையும் நாம் தேவனிடத்துல புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். If I am not going to do that, ஒருவேளை நான் செய்ய தவறினால் என்ன நடக்கலாம் தெரியுமா? பின்மாற்றம் உண்டாகும். அப்படியே பின்னாடி போகிற நிலைமையில தெரியவே தெரியாது. பின்னாடி போய் ரொம்ப நாள் ஆன பின்புதான் அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து சொல்லலாமா? எனக்கு அனுதினமும் அந்த உள்ளான மனுஷன் கர்த்தருடைய சமூகத்துல, அந்த தேவனுடைய பிரசன்ஸ்ல, அந்த தேவனுடைய அந்த வல்லமை மகிமை, அந்த தேவனுடைய பரலோக வல்லமையினால பலப்படுத்தப்பட வேண்டும். என் மனதை புதுசாகணும், இந்த வார்த்தையினாலே புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கென்று ஒரு ஜெப நேரம், தியான நேரத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணலாமா? பரலோகத்தின் பிதாவே, நீர் எனக்கு வேண்டுமாயிருக்கிறீர். உமோடு நெருங்கின ஒரு ஐக்கியத்தை கொள்ள நீர் உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளும் நான் உம்முடைய சமூகத்தில் இந்த நேரத்தை செலவிட கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. தகப்பனே, உம்முடைய அன்பு எங்களில் அதிக அதிகமாய் புரண்டோடத்தக்க கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. இப்பொழுது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரங்களை வைத்து உம்முடைய அன்பின் ஆழத்தையும் அகலத்தையும் ஆண்டவரே இவர்கள் புரிந்து செயல்பட கிருபை செய்வீராக. நீரே இவர்களுக்கு அரணும் கோட்டையும் ஆயிரும். இரட்சணிய கன்மலை என்பதை நிரூபணம் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.